ஹே காய்ஸ், வணக்கம் எல்லாருக்குமே. திரும்பவும் இன்னும் ஒரு vlog ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு சரியான சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கள் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கு நான் எங்கே போனேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்களேன்னு சொன்னால், எனக்கு இன்றைக்கி காலையில் வரைக்கும் தெரியாது இப்படி ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திடீரென்று இதை தீர்மானித்து நாங்கள் போன இடம்தான் கோமாரியில் இருக்கிற பீச் ஹட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட். இதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு போனதே இல்லை. ஆனால் வந்து லோஜன் வந்து இந்த இடத்துக்கு எங்களை சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போனார் ஒரு லஞ்சுக்காக சும்மா. அப்போ வந்துட்டு ரொம்ப தூரம் மெயின்ல இருந்து ரொம்ப தூரம் உள்ள காரில் போக வேண்டியிருந்தது. அவருக்குமே வந்து சரியான லொக்கேஷன் தெரியலை. அங்கே ஃப்ரெண்ட்ஸை கண்டெக்ட் பண்ணி தான் அவர் கூட்டிகிட்டு போனார். எனக்கு ஆரம்பத்தில் போகும் பொழுது சரியான போரிங்காக இருந்தது. எங்கே போகிறோம், என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னென்னு சொன்னால் அவ்வளவு தூரம் கார் ட்ரைவ் பண்ணி உள்ளே போக வேண்டி இருந்தது. அப்படியே அலுப்புப்பட்டு கொண்டு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்ததுக்கு பிறகு தான் தெரியும், இவ்வளவு அழகான ஒரு இடத்தையா நான் வந்து இப்படி சோம்பேறிப்பட்டு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைக்கும் அழகான ஒரு இடம். பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ன்றதுனால தானோ என்னமோ தெரியல, அதுக்கு பீச் ஹட் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு அம்சமும் என்னை ரொம்பவே கவர்ந்ததாக இருந்தது. அதில் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க கிடுகுனால் வெஞ்சு ஒரு கோபுரம் மாதிரியான ஒரு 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 கூரையை செஞ்சுட்டு ஒரு மண்டபம் மாதிரி செஞ்சுருந்தாங்க. அந்த மண்டபத்திலிருந்து பீச்சை பார்க்கும் பொழுது வந்து அந்த வியூ வந்து அவ்வளவு அழகாக இருந்தது. சுற்றிலுமே வந்து மரங்கள், அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து இந்த சிமெண்ட்டோ அது இது எல்லாமே இல்லை, எல்லாமே மரத்தினால செஞ்ச மாதிரி தான் இருந்தது. எனக்கு அது நிறையவே பிடிச்சிருந்தது. அதுக்கு பிறகு இவங்களோட சாப்பாடை பற்றி சொல்லணுமென்றால் ஐயோ அதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த சாப்பாடு வந்து முழுக்க முழுக்க நம்மட கண்ணுக்கு முன்னுக்கு அடுப்பு மூட்டி விறகு வச்சு விறகு அடுப்பில் சமைக்கிறாங்க. அவங்களோட மெனு பார்த்தோம்னு சொன்னால் எப்போ எல்லா இடங்கள்லேயும் இருக்கிற மாதிரி எப்பவும் போல் சிக்கன் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் அப்படியெல்லாம் இருக்குது. இது தவிர வந்து நார்மல் ஒயிட் ரைஸ், அதுக்கு நம்மளோட வீட்டில் சமைக்கிற மாதிரியான பயத்தங்காய் கறி, கத்தரிக்காய் கறி, முருங்கலை சொதி, பிறகு என்னது குறிஞ்சா சுண்டல், அப்படியான மீன் பொரியல், அப்படியான இதுவும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து வீட்டு சாப்பாடு தான் எடுத்திருந்தோம். உண்மைக்கும் நல்ல சாப்பாடு பிடிச்சிருந்தது.
இதை சுற்றிலும் பார்க்கணும் என்றால் எல்லா பக்கமுமே தாவரங்களும் மரங்களும் பூக்கள் குறைவாக இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது. ஒரு சில்லண்டை இந்த வெயிலுக்கு வந்து உண்மைக்குமே ஒரு நிழலான இவ்வளவு அழகான ஒரு இடத்தை போய் பார்த்தது வந்து ரொம்பவே திருப்தியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு பிறகு இங்கே பக்கத்தில் லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் போய் பார்க்குறதுக்காக வந்து, ஆனால் அது வந்து ஒரு கைவிடப்பட்ட நிலையில் ஒரு சேதமடைஞ்ச ஒரு இடமா இருந்தது. அதனால நிறைய நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலை. இத்தனைக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருந்தாங்க. அங்கே தங்குறதுக்காக, என்ஜாய் பண்ணுறதுக்காக எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு மாதிரியாக நாங்கள் வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இந்த பயணத்தை முடிச்சிட்டு வரும் பொழுது எப்பவும் போல் தாண்டேடியில் வந்து நிறைய கடைகள் இருக்கும். அங்கே போயிட்டு இன்றைக்கி முந்திரியம் பழம் வாங்கினது. அண்டு லோஜன் தேடினது, ஆனால் இன்றைக்கு தான் கிடைச்சிது. அப்போ நாங்கள் முந்திரியம் பழம் வாங்கிட்டு சோழன் வாங்கிட்டு அந்த வீட்டிலையே பழுத்த பலாப்பழத்தை முன்னுக்கு வச்சு விற்றுருந்தாங்க. அப்போ பலாப்பழம் பப்பாசி பழம் எல்லாமே வாங்கிட்டு சந்தோஷமாக வீடு வந்து சேர்ந்தோம். இதுதான் இந்த பிளாக். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.